ஒளி உடம்பு பெறும் கலை மரணம் இல்லா பெருவாழ்வில் வாழும் சாகா கலையை கற்றுத்தந்தவர் வள்ளலார். மரணம் இல்லா பெருவாழ்வு என்பது பஞ்சபூத அணுக்களால் பின்னப்பட்ட உடம்பை ஒளி ஒலி அணுக்களாக மாற்றம் செய்வதே மரணம் இல்லா பெருவாழ்வு என்பதாகும். அதாவது பரப்பிரகாசம் பரநாதமாக காற்றறியா தீபம் போல் இந்த அசுத்த பூதகாரிய தேகத்தை சுத்த பிரணவஞான தேகமாக வேதியியல் மாற்றம் போல் மாற்றமடைய செய்விப்பதே சாகாக்கலை சாகா கல்வியாகும். எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் எல்லாவற்றையும் படைத்தவர் என்பதை அறிவால் தெரிந்து கொண்டால் மட்டுமே உண்மைதானே விளங்கும். மனித பிறப்பு எடுத்த நாம் எங்கு செல்ல வேண்டும் என்பது தெரியாமல் இவ்வுலகில் வாழ்ந்து மரணம் அடைந்து முன் பின் என்ன நடக்கிறது என்பது தெரியாமல் இந்த உடம்பை விட்டு பிரிந்து விடுகின்றோம். நம் உடம்பு கீழே செல்ல வேண்டுமா அல்லது மேலே செல்ல வேண்டுமா என்பது தெரியாமல் வாழ்ந்து கொண்டுள்ளோம். நம் உடம்பு கீழே சென்றால் அதற்கு மரணம் என்று பெயர். உடம்பு அழியாமல் அருளா ஒளி தேகமாக மாற்றி மேலே சென்றால் மரணம் இல்லா பெருவாழ்வு என்று பெயர். மேலே மட்டும் செல்வதில்லை, எங்கு வேண்டுமானாலும் நினைத்த மாத்திரத்தில் ஊடுருவி செல்லும் அருளாற்றல் பெற்ற ஒள இத் தேகத்திற்கு உண்டு. அந்த ஒளி தேகத்தை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது, தடுக்க முடியாது. பஞ்சபூதங்கள் எல்லாவற்றையும் தாங்குகிறது என்று சொல்லுகிறார்கள். அது உண்மைதான். ஆனாலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்தான் எல்லாவற்றையும் தாங்கி கொண்டும் இயக்கிக் கொண்டும் உள்ளவர். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் ஏகதேச அருள் ஆற்றலால் பஞ்சபூத உடம்பை தாங்கிக் கொண்டும் இயக்கிக் கொண்டும் உள்ளது ஆன்மா என்னும் சிறிய உள் ஒளியாகும். அதேபோல் எல்லா உயிர்களையும் ஆன்மாக்களையும் தாங்கிக் கொண்டும் இயக்கிக் கொண்டும் உள்ளது அருட்பெருஞ்சோதி ஆன டவர் என்னும் தனி பெருங்கருணை என்ற பேரொளியாகும் என்னும் உண்மையை ஆன்ம அறிவால் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லா உயிர்களும் மேல் நோக்கி வளரும் குணமுடையது. உயிர் உள்ள பொருள் அனைத்தும் மேல் நோக்கித்தான் வளர்கின்றது. உயிருக்கு ஆன்மாவிற்கும் எடை கனம் வெயிட் இல்லை, புவி ஈர்ப்புத்தன்மை கிடையாது. பஞ்சபூத உடம்பிற்கு எடை அதாவது கனம் உண்டு, புவி ஈர்ப்புத்தன்மை உண்டு. எடையில்லாத உடம்பு மண்ணிற்குள் போகாது. எனவேதான் கனமுள்ள பஞ்சபூத அணுக்களான ஆணவம், கண்ணும், மாயை, மாமாயை, பெருமாயை என்னும் மலங்களால் பின்னப்பட்ட மல உடம்பை மலமில்லாத அருள் உடம்பாக மாற்ற வேண்டும். அதுவே மரணமில்லாத பெருவாழ்வாகும். பூத உடம்பை விட்டு உயிரும் ஆன்மாவும் பிரிவதுதான் மரணம் என்பதாகும். உடம்பு மண்ணுக்குள் கலந்துவிடும். ஆன்மாவும் உயிரும் அதன் நல்வினை தீவினைக்கு தக்கவாறு வேறு உடம்பு எடுத்துக்கொள்ளும். எடைக்கணம் உள்ள உடம்பை எடைக்கணமில்லாமல் ஆக்கும் வழியை சொல்லித் தருவதுதான் சாகாக்கலை என்பதாகும்.
பஞ்சபூத கருவிகளை தாங்கி வாழும் ஆன்மா கருவிகள் இல்லாமல் ஓளி தேகம் பெற்று வாழும் வகையை கற்றுக் கொடுக்கும் கல்விக்கு சாகா கல்வி என்று பெயர் வைத்தார் வள்ளலார். பஞ்சபூத கருவிகள் இல்லாமல் ஆன்மா அருள் ஒளி தேகமாக மாற்றிக்கொண்டால் மட்டுமே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தன்னிடம் சேர்த்துக் கொள்வார். எடை உள்ள உடம்பை எடை இல்லாத உடம்பாக மாற்றிக்கொள்வது எப்படி? அருள் ஒளிக்கு எடை இல்லை. அதுபோல் உடம்பையும் அருள் ஒளியாக மாற்றிக்கொண்டால் கனமில்லாமல் எங்கு வேண்டுமானாலும் தடையில்லாமல் செல்லும் ஆற்றல் அருள் பெற்ற ஆன்மாவிற்கு உண்டு. அதற்கு ஆன்மதேகம் என்று பெயர் வைத்துள்ளார் வள்ளலார். இதைத்தான் ஊன உடம்பே ஒளி உடம்பாய் ஓங்கி நிற்க ஞான அமுதம் நல்கிய நாயகனே என்கிறார் வள்ளலார். ஒளி உடம்பிற்கு ஜீவசமாதியோ மரணமோ மறுபிறப்போ கிடையாது. ஒளி என்பது சாதாரண அக்கினி, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் போன்ற வெளிச்சம் அல்ல. அது ஆற்றல் மிகுந்த அருள் ஞான ஒளி என்பதாகும். அது சூடும் தரும் ஒளி அல்ல. அது சுடாத ஆற்றல் என்னும் அருள் சித்தி பெற்ற சக்தி என்னும் ஒளியாகும். கருவிகளைக் கொண்டு எரியும் ஒளி அல்ல. எந்த கருவிகளும் இல்லாமல் எரியும் ஒளி, அதாவது காற்றறியா தீபம் என்பார் வள்ளலார். நிழல் அறியா தேகமாகும். அருளை பெற்றால் மட்டுமே உடம்பை ஒளியாக மாற்ற முடியும். அதற்கு இரண்டே வழிதான் வள்ளலார் சொல்லியுள்ளார். ஒன்று இயற்கையான உயிரிரக்கம் என்னும் ஜீவகாருண்யம். ஒன்று இயற்கை உண்மை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் தொடர்பு கொள்ளும் சத்விசாரம். உயிர்களிடத்தில் இரக்கமும் கடவுளிடத்தில் அன்பும் செலுத்தினால் மட்டுமே தனிப்பெருங்கருணை என்னும் அருள் பெற்றுக்கொள்ள முடியும். இரக்கமும் அன்பும் இயற்கையாக இருக்க வேண்டும், செயற்கையாக இருக்கக்கூடாது. இங்கே கருணை இயற்கையில் உள்ளன, அங்கே விளங்கிய அருட்பெருஞ்சோதி என்பார் வள்ளலார். மேலும் ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன் என் மார்க்கம் இரவாத சன்மார்க்கம் என்பார் வள்ளலார். உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுக என்று உரைத்த மெய்ச்சிவமே என்பார். அறிவு என்பது எங்கு உள்ளது? ஆன்ம சிற்சபையில் உள்ளது. அறிவு வெளிப்பட்டால்தான் அருள் அறிவு வெளிப்படும். அருள் அறிவு ஒன்றே அறிவு, மற்ற எல்லாம் மருள் அறிவு என்றும், அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெரும் நிலை என்றும், அருள் வடிவே ஒளி வடிவம் என்றும், அருள் அமுதை உண்டால் ஒளி வடிவம் பெறலாம் என்பதை தெளிவாக விளக்கியுள்ளார். ஒளி வடிவம் பெற்றால் மரணம் இல்லை. அருளை பெறுவதற்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உறவு வேண்டும். அந்த உறவிற்கு அன்பு, தயவு, கருணை, நேர்மை, உண்மை, ஒழுக்கம் வேண்டும். வள்ளலார் வேண்டுதல் பாடல். அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறுயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே என் தந்தை நினது அருட்புகழை இயம்பியிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவா நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே என்றும் அடுத்த பாடல். அருளா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும்.
அணுத்துணையும் சினம் காமம் அடையாமை வேண்டும். மருளாய உலகமெல்லாம் மருள் நீங்கி ஞானமன்றிடத்தே வள்ளல் உனை வாழ்த்தியிடல் வேண்டும். இருளாமை உறல் வேண்டும். இணை அடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும். எவ்வுயிரும் இன்பம் அடைதல் வேண்டும். பொருளாம் ஓர் திருவடிவில் உடையாயும் நானும் புணர்ந்து கலந்து ஒன்றாகி பொருந்துதல் வேண்டுவனே என்னும் பாடல்களின் வாயிலாக வள்ளலாரின் உண்மையான வேண்டுதலை கேட்டு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மோட்ச வீட்டின் கதவை திறந்து, அதாவது அருள் கதவை திறந்து அருளை வாரி வாரி வழங்குகிறார். அசுத்த ஜீவ தேகமானது அருள் வல்லபத்தால் சுத்த தேகம் பிரணவ தேகம் ஞான தேகம் என்னும் முத்தேகச் சித்தியை அருள் பூரணத்தை பெறுதலே மரணம் இல்லா பெருவாழ்வு என்னும் பேரின்ப சித்தி பெருவாழ்வாகும். வள்ளலார் பாடல். கடல் கடந்தேன் கரையடைந்தேன் கண்டு கொண்டேன் கோயில் கதவு திறந்திடப் பெற்றேன் காட்சியெல்லாம் கண்டேன். அடற்கடந்த திருஅமுது உண்டு அருள் ஒளியால் அனைத்தும் அறிந்து தெளிந்து அறிவுருவாய் அழியாமை அடைந்தேன். உடல் குளிர்ந்தேன் உயிர் கிடந்தேன் உள்ளமெல்லாம் தழைத்தேன். உள்ளபடி உள்ள பொருள் உள்ளவனாய் நிறைந்தேன். இடர்தவிர்க்கும் சித்தியெல்லாம் என் வசம் ஓங்கினவே. இத்தனையும் பொது நடஞ்சை இறைவன் அருட்செயலே. மேலும் காற்றாலே புவியாலே ககனமதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொலைக்கருவியாலே கோளாலே பிறர் இயற்றும் கொடுஞ்செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய் அழிக்க வேண்டுமென்றேன் விரைந்து அழிந்தான் எனக்கே. ஏற்றாலே இழிவன நீர் நினையாதீர் உலகில் என் தந்தை அருட்பெருஞ்சோதி இறைவனை சார்வீரே. மேலே கண்ட பாடலின்படி எந்த சக்தியாலும் தன் உடம்பை அழிக்க முடியாத அருள் தேகத்தை பெற்றவர் வள்ளலார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தனி பெரும் கருணையால் மரணத்தை வென்று மரணம் இல்லா பெருவாழ்வில் வள்ளலார் வாழ்ந்து கொண்டு உள்ளார். மனித தேகம் பெற்றவர்கள் அனைவரும் அறிந்து புரிந்து தெரிந்து கொண்டு வள்ளலார் காட்டிய உண்மை ஒழுக்கத்தோடு வாழ்ந்தால் நிச்சயம் மரணத்தை ஈ வென்று ஊன உடம்பை ஒளி உடம்பாக மாற்றிக்கொண்டு வாழ்வாங்கு வாழலாம். தன்னுயிரை காப்பாற்ற பிற உயிர்களை கண்டிப்பாக காப்பாற்ற வேண்டும். தான் வாழ பிற உயிர்களை வாழ வைக்க வேண்டும். சாதி சமய மதம் அற்ற ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை கடைபிடிக்க வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே உலகம் எல்லாம் ஓங்குக.